Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனமும் எட்டாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்குமா. அல்லேலூயா. நல்லா கவனிங்க, சகல பாவங்களையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிந்தின ரத்தம், நமக்காக சிந்தப்பட்ட அந்த ரத்தம், இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்க உங்களுக்காக சிந்தப்பட்ட அந்த ரத்தம் பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்குமா. நம்முடைய வாழ்க்கையில் நம்ம அந்த ரத்தத்தினாலே, அவருடைய ரத்தத்தினாலே நாம் கழுவப்பட்ட பிறகு என்ன செய்யக்கூடாது தெரியுமா? விட்டு வந்த பாவத்தை திரும்ப நாம் அந்த பாவத்தை செய்யக்கூடாது. விட்டு எகிப்தை விட்டு வந்த நாம எகிப்துக்கு திரும்பி போகக்கூடாது. அல்லேலூயா. இப்ப அநேகர் பார்க்க அநேகர் பாருங்க, ஆண்டவர் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து ஆண்டவருடைய அன்பை ருசித்து பார்த்து விட்டு அவருடைய ரத்தத்தினால கழுவி விட்டு ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அநேக வருடங்கள் சபையாகிய பேழைக்குள்ள இருந்து சத்தியத்தை கேட்டு விட்டு எகிப்தை விட்டு வந்து விட்டு இப்படி திரும்ப எகிப்துக்கே திரும்பி போய்விட்டார்கள். அல்லேலூயா. அதை விட பாவம் எதுவுமே இல்லைங்க. அல்லேலூயா. ஆண்டவர் என்னங்க உங்களுக்கு துரோகம் பண்ணாரு? ஆண்டவர் என்ன துரோகம் பண்ணார் அவருடைய அன்பை விட்டு உங்களுக்கு போகிறதுக்கு? அல்லேலூயா. பாருங்க, இயேசு கிறிஸ்து ரத்த சகல பாவங்களை நீக்கி சுத்திகரித்தது. உங்களை சுத்திகரித்து அந்த பாவத்தை எல்லாம் அறிக்கையிட்டு வந்து திரும்பி அந்த எகிப்துக்கு போறதுக்கு, ஆண்டவர் விட்டு போறதுக்கு உங்களுக்கு எப்படி மனம் வந்தது? பாருங்க, நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களா இருப்போம், சத்தியம் நமக்குள் இராது. அப்படிதான் அநேகருக்கு இல்லைங்க, அவங்களே வஞ்சித்துக்கிட்டாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, நான் உலகத்தை நான் அநேகர் யார் யார் என்ன சொல்லணுமோ சொல்லிட்டு போகட்டும், என்ன நான் மனம் போன வாழ்க்கை நான் வாழுவேன். வாழுங்க, ஆண்டவர் வரும் பொழுது உங்களுக்கு தெரியும். அல்லேலூயா. ஆண்டவர் வந்த பிறகுதான் உங்களுக்கு தெரியும். பாருங்க, நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களா இருக்கிறோம், சத்தியம் நமக்குள் இராது. சத்தியம் இல்லாதனால தாங்க துணிகரமாய் பாவம் செய்கிறாங்க. துணிகரமாய் துணிகரமாய் செய்து கொண்டு அவருடைய அன்பை விட்டு வெளியே போய்விட்டாங்க. அன்பு அவருடைய அன்பு எப்படிப்பட்ட, அந்த அன்பை ருசித்த ஒருவரும் பின்வாங்கி போக மாட்டாங்க. அல்லேலூயா. அவருடைய சிந்தின ரத்தம், நமக்காக சிந்தின ரத்தம், அந்த ரத்தத்தினாலே நம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரித்து விட்டு. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தன் நாய் தன் கக்குனதை தின்னுமா போல. அப்படி பாருங்க, தன் நாய் தன் கக்குனதே அது திங்குமா. அப்படிதான். தயவு செய்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய அன்பு விலையேற பெற்றது, அவருடைய ரத்தம் விலையேற பெற்ற ரத்தம். அந்த ரத்தத்தினால கழுவப்பட்டு விட்டுட்டு திரும்பவும் எகிப்துக்கு போயிடாதீங்க. அல்லேலூயா. நம் பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களா இருப்போம். உங்களை நீங்களே வஞ்சிக்காதபடி காத்து கொள்ளுங்க. உண்மையை கர்த்தரை பரிசுத்தத்தை பாதுகாத்து கொள்ளுங்க. கர்த்தருடைய அன்பை விட்டு விலகி போகாமல் அவருடைய அன்புக்குள்ளே, அவருடைய அன்பின் கயிறிலே கட்டப்பட்டு வாழ முயற்சி செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்று என்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனோடு பரிசுத்தமுள்ள கரத்துல ஒரு விசையா எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொற்பாதத்துல தருகிறோம். வார்த்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதி. பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.